பர்த்டேல என்னெல்லாம் கிடைக்கும்? கேக் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் கேக்கு, ஸ்வீட்டு, சாக்லேட்டு எல்லாம் கிடைக்கும், இனிப்புலாம் கிடைக்கும்ல. நம்ம பர்த்டேயே நம்ம ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுறோம். நம்ம பர்த்டேயே ரொம்ப போர்ட்ஸாக கொண்டாடுதோம். ஏசப்பா பர்த்டே வந்து எல்லா மக்களையும் கொண்டாடுதாங்க, உலகம் முழுவதும் கொண்டாடுவாங்க கிறிஸ்மஸ். ஏன் உலகம் முழுவதும் ஏசப்பா பிறந்த நாளை கொண்டாடுதோம் அப்படின்னு சொன்னா, இயேசு கிறிஸ்து உலக இரட்சகர், உலகத்திலே நம்மை காப்பாற்ற வந்த கடவுள், பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். இயேசு கிறிஸ்து க- த- அவருடைய கடவுள் அவருடைய அன்பை இந்த உலகத்திற்கு காட்ட வந்தார். இயேசுவுடைய பிறந்த நாள் இந்த உலகத்தில் எல்லா மக்களுடைய மீட்பின் நாள். இயேசு இந்த உலகத்துல வரல அப்படின்னா நமக்கு பாவ மன்னிப்பு கிடையாது, கடவுள் அன்பு தெரியாது, கடவுளுடைய அன்பு நமக்கு காட்ட தெரியாது, கடவுள் எப்படிப்பட்டவர் என்பது தெரியாது, கடவுள் அன்பானவர் என்பது தெரியாது, கடவுள் மன்னிக்கிறவர் என்பது தெரியாது, கடவுள் நம்மை காப்பாற்றுகிறவர் என்பது தெரியாது, கடவுள் நம்மை நேசிக்கிறவர் என்பது தெரியாது. அப்ப கடவுளுடைய பிறந்த நாளே இந்த நாள் கிறிஸ்துமஸ் ஒரு நாள் வைத்திருக்கிறோம், டுவெண்ட்டி ஃபிஃப்த் இருபத்தி ஐந்தாம் தேதி. சரியா? அப்ப நல்ல ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்கீங்களா? டேய், நீ நல்ல ட்ரெஸ் போட்டிருக்கீங்களே, இந்த ட்ரெஸ் எதுக்கு போட்டிருக்கோம்? பர்த்டே நல்ல ஃபங்க்ஷனுக்கு எல்லாரும் நல்லா கொண்டாடணும். ஆனா பேபி ஜீசஸை மறந்துட, ஏ பே குழந்தை இயேசுவை மறந்துடக்கூடாது. குழந்தை இயேசு குழந்தை இயேசுவாவே இல்லை, அவர் வளர்ந்து அவர் வந்து குழ கடவுள் தான் குழந்தை அவதாரம் எடுத்து வந்தார். சரியா? பேபி ஜீசஸா வந்தார். சரி, இப்போ அந்த இயேசு கிறிஸ்துவுடைய பர்த்டேயே நம்ம செலிப்ரேட் பண்ணி நல்லா ஏஞ்சல்ஸ் எல்லாம் மாறி, இந்த ஏஞ்சல்ஸ் எல்லாம் வெள்ளை ட்ரெஸ் போட்டு வந்திருக்காங்களே, இவங்கள ஏஞ்சல்ஸ் எல்லாம் எங்க இருந்து பிடிச்சிட்டு வந்தாங்க? எங்க இருந்து ஏஞ்சல்ஸ் எல்லாம்? அங்கிருந்து வ- பரலோகத்துல தூதர்கள் இப்படி வெள்ளை ட்ரெஸ்ஸை போட்டு அவங்க சிறகெல்லாம் வச்சு அவங்க இயேசு கிறிஸ்துவுக்கு அவங்கள எப்பவுமே துதிச்சு கொண்டே இருப்பாங்க. இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்தி துதித்து கொண்டே இருப்பாங்க, எப்பவுமே அவங்க கூட இருப்பாங்க. ஏஞ்சல்ஸ். சரி, அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம கிறிஸ்மஸ், what is Christmas? கொடுப்பதில் ஒரு சந்தோஷம், பெறுவதில் ஒரு சந்தோஷம், அந்த நிகழ்வை பார்ப்பதில் ஒரு சந்தோஷம். மூணு காரியத்தை சொல்றேன். கிறிஸ்மஸ் இங்கே கவனிங்க. கிறிஸ்மஸ் நான் இப்போ உங்களுக்கு நிறைய கிஃப்ட்லாம் வச்சிருக்கிறாங்களே, இந்த கிஃப்ட்லாம் வச்சிருக்கிறாங்க. இந்த கிஃப்டெல்லாம் ஒரு ஒருத்தர் வந்து இந்த ஹம், இடத்த கொடுத்தவங்களுடைய ஆஹ், அவங்க குடும்பத்தார் சென்னையில வந்து ரிட்டையர்ட் மேனேஜரா இருக்கிறாங்க. அவங்க வந்து உங்களுக்கு பிரைஸ் அனுப்பியிருக்காங்க, சென்னையில இருந்து அனுப்பியிருக்காங்க. சரியா? சென்னையில இருந்து உங்களுக்கு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. பாத்தீங்களா? அந்த சைட்ல இருக்குதுல்ல. அப்ப அவங்க சென்னையில இருந்து சொன்னாங்க, அவங்க அந்த பிள்ளைங்களுக்கு சொல்லுங்க, இந்த இடத்துல நேசிச்சு உங்களை நேசிச்சு கொடுத்துருக்குறாங்க. ஒரு நாள் வாரன் இருக்கிறாங்க. சரியா?
அப்போ ஒரு நாள் வருவாங்க. இந்த கிஃப்ட் கொடுக்கறதுல அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். கடவுள் வந்து அவங்க உள்ளத்துல பேசி உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்க, நல்ல கிஃப்ட் கொடுக்கறதுல ஒரு சந்தோஷம். கடவுள் நமக்கு கொடுக்கப்பட்டார். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கடவுள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். கடவுள் கொடுத்திருக்கிறார். என்ன கொடுத்திருக்கிறார்? நிறைய கொடுத்திருக்கிறார். நல்ல ட்ரெஸ் கொடுத்திருக்கிறார், சாப்பாடு கொடுத்திருக்கிறார், உங்களுக்கு நல்ல படிப்பு கொடுத்திருக்கிறார், நல்ல ஸ்கூல் கொடுத்திருக்கிறார், நல்ல பேரண்ட்ஸ் கொடுத்திருக்கிறார், நல்ல அம்மா அப்பா கொடுத்திருக்கிறார். கொடுத்திருக்கிறாரா இல்லையா? நல்ல தலையில என்னெல்லாமோ மாட்டிருக்கீங்க, அதுல கொடுத்திருக்கிறார். அஹ் என்னெல்லாமோ ட்ரெஸ் புதுசு புதுசா போட்டிருக்கீங்க, நல்லா ஷூ போட்டிருக்காப்புல, நல்லா நீட்டி உட்கார்ந்துருக்காப்புல, ஷூ கொடுத்திருக்கிறார். சரியா? அப்ப நல்ல சாப்பாடு கொடுக்கிறார், தண்ணி கொடுக்கிறார், நல்லா கொடுத்திருக்கிறாரோ அது எல்லாமே கொடுத்திருக்கிறார். கார் கொடுத்திருக்கிறார், பைக் கொடுக்கிறார், இன்னும் சொல்லிட்டே இருக்கலாம் சார், எட்ஸெட்ரா. சரியா? சரி. இப்ப கடவுள் கொடுக்கப்பட்டார். கொடுத்ததுல ஒரு சந்தோஷம். கடவுள் கொடுக்கப்பட்டார், நம்ம கொடுத்ததுல ஒரு சந்தோஷம். ஒருத்தர் கொடுக்கிறாருல, பிரைஸ் கொடுக்கிறாருல, அவருக்கு ஒரு சந்தோஷம். அதை வாங்குறாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். சரியா? இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் வந்து தம்பினி வாழ ஐயா ரோசா நம்பர் எண்ணிட்டே போதும்.
வெற்றி.
இங்க வா ஐயா, இங்க வா, லுக் லுக் அட் மீ, இங்க வா, இங்க வா. என்னென்ன ஒரு கிஃப்ட் எடுங்க சார், ஒரு கிஃப்ட் ஒன்று சாம்பிளுக்கு. சரியா? இப்போ வந்து ஒருத்தர் கொடுக்குறாரு. இப்போ நான் வந்து யாருக்கு கொடுக்க? யார் பக்கத்துல ஒருத்தர் நிக்காரு, வாங்க ரெடியா இருக்காரு, கையை வச்சுக்கிட்டு அப்படிதானே ரெடியா இருக்காரு அப்படி. அப்ப இப்போ இப்போ உங்களுக்கு கிஃப்ட் கொடுத்தாலும் வச்சுக்க, அதை வாங்க ரெடியா கை வருதலா? கை வரும்போது அப்படி வாங்குறாரா? சந்தோஷம் வருதா? அவர் சிரிச்சுல முகத்துல சந்தோஷம் வருதா? வருதா அப்படி? அப்ப அவருக்கு ஒரு சந்தோஷம் வருதுல்ல. அப்ப நானும் கொடுக்குறேன், எனக்கு ஒரு சந்தோஷம் வருதுல்ல அப்படி. அப்படி வாங்கினோன்னு அவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? Thank you சொல்லுவார்ல. வாங்கினோடனே என்ன சொல்லுவாரு? உடனே பிடிக்கிட்டு ஓடக்கூடாது, சரியா? உடனே என்ன சொல்லலாம்? Thank you சொல்லலாம். அப்ப கடவுள் நம்ம கொடுக்கறதுனால கடவுளுக்கு ஒரு சந்தோஷம். அதை வாங்குறாருல யாரு? இந்த ஆளுக்கு ஒரு சந்தோஷம் வருதா? இதை பார்த்துட்டே இருக்கீங்களா? உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா இல்லையா? பொறாமையா இருக்கா? சந்தோஷமா தானே இருக்குது. நீங்களும் சிரிக்கீங்கல்ல, அப்ப என்ன கிஃப்ட்னு தெரியலையே, பார்க்க ஆச்சரியமா இருக்குது. அதை நீங்களும் பார்க்கீங்கல்ல, பார்க்கறதுல ஒரு சந்தோஷம். அப்போ கடவுள் அதை கொடுக்கிறவங்களுக்கு ஒரு சந்தோஷம், அதை வாங்குறவங்களுக்கு ஒரு சந்தோஷம். அதை பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு என்ன உண்டு? ஒரு சந்தோஷம் உண்டு. சரி, கொஞ்சம் பொறுத்து தர உடனே உட்காந்துக்கோ. சரி, அப்போ ஆஹ், மூணு காரியம்: கொடுப்பதிலே சந்தோஷம், பெற்றுக்கொள்வதிலே சந்தோஷம், அதை பார்க்கிறதிலே சந்தோஷம். என்ன பார்க்கிறோம்? பேபி ஜீசஸ பார்க்கிறோம், இயேசு பிறந்ததை பார்க்கிறோம், இயேசு பிறந்ததை அறிகிறோம். அப்போ இயேசு நமக்காக, இயேசுவை பார்க்கிறதுல ஒரு சந்தோஷம், இயேசுவினிடத்துல இருந்து பெற்றுக்கொள்வதில சந்தோஷம், இயேசு கிடைச்சதுல சந்தோஷம், இயேசுவுக்கு சந்தோஷம். சரியா? சரி, இதை நம்ம தி- ந- ரொம்ப திங்க் பண்ண நேரம் முடிக்க போறேன். இப்போ டீச்சரை பத்தி சொல்லுவோம். சரியா? டீச்சர் டீச்சர் பேர் என்ன பேரு?